ஹாய், இன்றைக்கி நாம் வந்துட்டு முருங்கைக்காய் சாம்பார் தான் ஆட்டி தான் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு மூணு தக்காளி எடுத்துட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயமும் எடுத்து வச்சாச்சு, நறுக்கி வச்சுக்கலாம். பூண்டு ஒரு நாலு ப பல் எடுத்துக்கிட்டோம். நம்ம வந்துட்டு வடசட்டி காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பெரிய வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலாலாம் போட்டாச்சு. துருவின தேங்காவுமே நம்ம போட்டு ஆட்டி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சமாக புளியும் ஊற வச்சிடலாம். நம்ம முருங்கைக்காய் வந்து கன்சீவாக இருக்கும்போது சாப்பிட்லாமான்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் முருங்கைக்காய் வந்து நடுவில் வந்துட்டு இந்த சிவப்பு கலர் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தையும் நான் தட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். முருங்கைக்காயும் அதில் போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா வேக வச்சாச்சு. புளி ஊற வச்சோம் இல்லையா, அதையும் கொஞ்சமாக ஊற்றி நான் கொதிக்க வச்சிட்டேன். சாந்தாட்டி நான் ஊ ஊற்றி வச்சுட்டேன். சாந்தெல்லாம் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புளி கரைச்சி ஊற்றணும் இல்லையா, அது மிச்ச புளி இருக்கும் இல்லையா, அதையும் இதிலே ஆட் பண்ணி நம்ம வேக வச்சுக்க போகிறோம். முக்கால் பதத்துக்கு அப்புறமேட்டு தான் நம்ம அந்த புளியே ஊற்றணும். அவ்வளோ.